kelvi kalam.
வழக்கு பதிவு செய்வது மட்டுமே ஒரு அரசினுடைய கடமையா, காவல்துறையின் கடமையா, அல்லது குற்றங்களை முன்கூட்டியே தடுக்கணும், குற்றவாளிகளுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் வலியுறுத்துறீங்களா?
ரெண்டுமே நாங்கள் வலியுறுத்துறோம். அதாவது பெண்கள் குழந்தைகளில் இப்போ வந்து அதிமுக பாஜக நம்ம எழுப்பக்கூடாதுன்னு சொல்லலைங்க, நோக்கம் வேறையா இருக்கு.
ம். சிறுமிகளை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கக்கூடியவர்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது.
இது ஏற்கனவே சட்டத்தில் இருக்கிறது தானே. வெறும் தண்டனையும் ஆண்டுகள் எண்ணிக்கையும் மட்டுமே குற்றத்தை தடுத்து நிறுத்த முடியலையே.
ஒரு எழுபத்தி ரெண்டு வயசு ஒரு முதியவர் வந்து ஒரு இருபத்தாறு வயசு ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சீமான் அவர்கள் பேசுறார்.
அவர் என்ன பேசுவதற்கும் அவர் கருத்துரிமை இருக்கு. ஆனா ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், நான் இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி, நான் என்ன பேசினாலும் அது என் சுதந்திரம் நான் எடுத்துக்க முடியுமா?
பாஜக சித்தாந்தத்தை வலுவாக எதிர்ப்பது போல அவர் திராவிட சித்தாந்தத்தை வலுவாக எதிர்க்கிறாரு.
அவர் திராவிட சித்தாந்த தனி மனித அந்த வெறுப்பு அரசியல் எதுக்குன்னு நாங்க கேட்கறோம்.
அகில இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் பாலபாரதி பங்கு பெறும் கேள்விக்களம்.
வணக்கமேகளே, இன்றைய கேள்விக்களம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்குவதற்காக அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தோழர் பாலபாரதி அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா.
இப்போ சென்னையில் வந்து ஒரு இருபத்தி ஆறு பெண்கள் அமைப்புகளை சேர்த்து வச்சுட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் நடத்தியிருக்கீங்க. என்ன உங்களுடைய வலியுறுத்தல்?
தமிழ்நாட்டில் பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறைகள் கடந்த சில ஆண்டுகளாகவே அதிகரிச்சிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, தினம் ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்தியாவில் முழுவையும் முழுமையுமாக பல்வேறு மாநிலங்களில் இப்போ உத்தரப்பிரதேசமெல்லாம் பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறையில் முதல் மாநிலமாக இருக்குது. அது உத்தரப்பிரதேசமாக குற்றப்பிரதேசமாங்கிற அளவுக்கு கேள்வியாக இருக்குது. இது தேசிய பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் எவ்வளவு பதிவாகுதுங்கிற சம்பந்தமான தேசிய அரசாங்கத்தினுடைய பதிவேட்டிலேயே அது பதிவாகிருக்கு.
ம்
அப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டுமே மூணு லட்சத்திற்கும் மேற்பட்ட சம்பவங்கள் நடந்ததாக காவல் நிலையங்களில் புகார் வந்திருக்குன்னு சொல்லி அந்த தேசிய ஆவணம்ங்கிறது சொல்லுது.
ம்
அப்போ அப்படி பார்த்தாக்கா தமிழ்நாட்டிலையும் அது அதிக அதிகரிச்சிட்ருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த சம்பவங்கிறது ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்கி ஒவ்வொரு பெண் குழந்தைகள் மாணவிகளினுடைய மரணத்திலையும் பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துக்கிட்டே இருந்தது. அண்ணா பல்கலைக்கழகங்கிறது ஒரு பெரிய பிரச்சனைகளாக உருவாகிக்கிட்டே இருந்தது. அப்போ அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அந்த மாணவி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் குற்றவாளியை கைது செய்கிறாங்க.
அதுக்கு பிற்பாடு இப்போ சட்டமன்றத்தில் கூட அந்த பிரச்சனை வந்தது. எல்லா எதிர்க்கட்சிகளும் அதை வந்து கண்டிச்சிருந்தாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, தமிழ்நாட்டில் ஆளும் கட்சி எதிர்கட்சின்னு இருக்குது. அப்போது எதிர்கட்சியினர் ஒரு சில பிரச்சனைகள், அரசாங்கம் சார்ந்த சில பிரச்சனைகளுக்கு மட்டும் வந்து எதிர்ப்பு குரல் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் கடந்த காலங்களில் அவங்க ஆட்சியில் இருக்கிற போது என்ன நடந்தது, பெண்களுக்கு எதிராக என்ன நடந்துச்சு, என்ன உரங்கிறத பற்றி பேசுறதுக்கு இல்லை. அல்லது பாஜக அவங்க இந்தியா முழுசும் அவங்க ஒரு பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் இருக்காங்க, அதிகாரத்தில் இருக்காங்க. அந்த மாநிலங்களில் ரொம்ப மோசமாக நடக்குது. அது சம்பந்தமாகவும் அவங்க எப்பவுமே வாய் திறக்கவே மாட்டாங்க.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு பெண்கள் பிரச்சனைன்னு வருகிற பொழுது இது திமுக அரசுக்கு எதிராக இது எந்த அளவுக்கு வேகப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் போராடுறது கூட வந்து அரசை நிர்பந்திச்சு தானே போராடுறீங்க. அரசு தானே உரிய நடவடிக்கை எடுக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும், சட்டங்களை இயற்றணும். நீங்களும் அப்படி தான் அந்த ஹாஸ்பிட்டல் தானே போராடுறீங்க.
எங்களுடைய நோக்கம் வேற.
ஆ இல்லை, அரசுக்கு தானே நீங்கள் கோரிக்கை வைக்க முடியும், வேறு யாருக்கு?
நாங்கள் வந்து நான் இல்லை அரசு அரசுக்கு தான் கோரிக்கை வைக்கிறோம், திமுக அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம், அதை வலியுறுத்துகிறோம், நாங்கள் இது பண்ணுறோம்.
ம்
இன்னொரு பக்கம் அவங்க வந்து இதை அரசியல் பண்ணுறாங்க.
ம் எதிர்கட்சிகள்.
யார்? எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய பாஜக, அதிமுக அவங்க வந்து இந்த பிரச்சனைக்குள்ள மட்டும்தான் வர்றாங்க.
இல்லை, இப்போ இதில் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை முன்வைத்து அதிமுக கட்சிகள் வந்து அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதற்கு பதில் வந்து பொள்ளாச்சி பாலியல் வழக்கை சுட்டி காட்டி சொல்கிறதுக்கு ஏற்புடையதா? உங்கள் ஆட்சியில் வந்து பன்ன பன்னெண்டு நாள் கழிச்சு தானே வழக்கு பதிவு செஞ்சீங்க அப்படின்னு முதலமைச்சர் சொல்கிறாரு. இப்போ அதையும் இதையும் ஒப்பிடுவது என்பது சரியானதான்னு கேட்குறேன்.
இல்லை, இது வந்து ஒப்பீடு செய்வது உண்மையிலேயே
இல்லை, வழக்கு பதிவு செய்வது மட்டுமே ஒரு அரசினுடைய கடமையா, காவல்துறையின் கடமையா, அல்லது குற்றங்களை முன்கூட்டியே தடுக்கணும், குற்றவாளிகளுக்கு வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் வலியுறுத்துறீங்களா?
ஆமாம். அதாவது இது ரெண்டுமே நாங்கள் வலியுறுத்துகிறோம். என்ன வலியுறுத்துகிறோம் அப்படின்னாக்கா, அதாவது பெண்கள் குழந்தைகளில் இப்போ வந்து அதிமுக பாஜக நம்ம எழுப்பக்கூடாதுன்னு சொல்லலைங்க.
ம் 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 இல்லை, நோக்கம் என்னவாக இருந்தாலும் கோரிக்கையும் வலியுறுத்தலும் பெண்கள் சம்பந்தப்பட்டதானே, பெண்கள் பாதுகாப்பு கருதி தானே.
நோக்கம் வேறையா இருக்குது, நோக்கம் வேறையா இருக்குது.
அது ஒரு அழுத்தம் வருகின்ற பொழுது இன்னும் அரசு துரிதமாக செயல்படும், காவல்துறை வந்து துரிதமாக செயல்படுவாங்க. அந்த நோக்கம் இருக்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா?
இல்லை, அந்த அவங்களுடைய நோக்கத்தை நோக்கத்தை மட்டும்தான் நான் விமர்சனம் செய்கிறேன்.
ம்
நோக்கத்தை மட்டும்தான் விமர்சனம் செய்கிறேன். மற்றபடி
இல்லை, அவங்க செயல்படாமையே இருந்தாக்கா நீங்கள் செயல்பட்டீங்களான்னு ஒரு விமர்சனம் வரும், நீங்கள் கேள்வி கேட்டீங்களான்னு ஒரு விமர்சனம் வரும். அப்போ அவங்க என்ன தான் செய்வாங்க எதிர்கட்சிகள்?
யாரு
இல்லை, நீங்கள் வந்து அரசுக்கு வந்து நீங்கள் கேள்வி கேட்டீங்களா, இதையே இதை வச்சு நீங்கள் போராடல அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க நோக்கி வரும் தானே.
இல்லை, நீங்கள் வந்து இல்லை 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 அதாவது உங்களுடைய கேள்வி அவங்களை பற்றி மட்டுமே இருக்குது.
ம்
யார்? அதிமுக பாஜக பற்றி மட்டுமே இருக்குது. நாங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் போராடிட்டு இருக்கோம்.
ம்
இதே திமுக ஆட்சியில் தானே கள்ளக்குறிச்சியில் சம்பவம் நடந்தது.
ம்
ஸ்ரீமதி ரெண்டாவது மாடியிலேருந்து கீழே விழுந்தாங்க, ஒரு சொட்டு ரத்தம் வரல, சிபிசிஐடி விசாரணை போட்டாங்க.
ம்
இப்போ அந்த ஸ்ரீமதியுடைய அம்மா செல்வி மேலே அவங்க தான் எல்லா பொருளையும் எரிச்சாங்க, அவங்க தான் வந்து தீவிரவாதத்தை தூண்டி விட்டுட்டாங்கன்னு அவங்க மேலே கேஸ் போடுறாங்க.
ம்
சிபிசிஐடி உண்மையா நீ தான் தாயா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையில பாஜக எங்க வந்தது?
ம்
அந்த பள்ளி தாளாளர் யாரு? அவருக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் சம்மந்தம் இருக்கு. நிறைய அங்கே வந்து அந்த ஒரு ஆர்எஸ்எஸ் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம் பலது நடந்திருக்குதுன்னு பத்திரிகையில் வந்தது. அதிமுக எங்கே வந்தார்? முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் பக்கத்து ஊர் தானே, அவருக்கும் அந்த பள்ளிக்கூடம் தாளாளர்லாம் நண்பர்னு தானே சொல்லிக்கிட்டாங்க.
ம்
எங்கே வந்தாங்க? வரவே இல்லை, சீன்லேயே இல்லை.
அப்ப இது ஒரு இது ஒரு மலிவான அரசியல் அப்படிதானே?
யார் டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி அன்னைக்கு வந்து டிஜிபியாக இருந்தவர் சைலேந்திர பாபு அவர்கள். தடையை மீறி நாங்கள் ஜனநாயக மகாசங்கம் தான் போராட்டத்தை நடத்தினோம், இதே சென்னை தலைநகரில் நடத்தினோம்.
ம்
ஆகவே நாங்கள் வந்து அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் பெண்கள் குழந்தைகள் மீதான பிரச்சனையில் திமுக அரசாங்கம் உரிய கவனம் செலுத்துங்க, நடவடிக்கை எடுங்க, குற்றவாளிகளை காவல்துறையோ மற்றவர்களோ பாதுகாப்பதற்கு நீங்கள் அனுமதிக்காதீங்கன்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு வர்ற.
நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்க சொல்றது ஒரு மலிவான அரசியல், விளம்பரத்துக்கான அரசியல்னு சொல்றாங்க. அது நீங்க அப்படியே தான் ஏத்துக்கிறீங்க?
ஆமாம், அந்த போராட்டம் அது அந்த போராட்டம்ங்கிறது அவங்க அரசியலுக்காக பண்ணுறாங்க, அது வேற.
அது ஒரு மலிவான அரசியல் தான்.
பட் நாங்கள் வந்து பெண்கள் ஜனநாயக மகாசங்கமாக இருந்தாலும் சரி, பெண்கள் கூட்டமைப்பாக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து உண்மையான உணர்வோடு நாங்கள் இந்த ஒரு பிரச்சனைக்கு மட்டும் இல்லைங்க.
ம் ம்
இப்போ என்ன விழுப்புரத்துலேயே அந்த சிறுமி வந்து அந்த குழியில் விழுந்துட்டாங்க, அந்த சாக்கடை குழியில் விழுந்துட்டாங்க.
ம்
இப்போ பல இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இது மாதிரி பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. ஈசா யோகா மையம் என்ன உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு, உள்ளே போகிற இளம் பெண்கள் திரும்பி வர்றதில்லைன்னு பெற்றோர்கள் புகார் கொடுக்குறாங்க. அப்போ இதெல்லாம் எதுக்கு?
ம்
ஈசா மையம் அது என்ன கவனிக்க முடியாத ஒரு ஸ்தாபனமாக இருக்கா? ஏன் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பெண் குழந்தைகள் உள்ளே போனால் திரும்பி வரலைன்னா என்னதான் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது ஒன்று.
ம்
இன்னொன்று, தனியார் பள்ளிகள் இது எல்லாமே வந்து பெண் குழந்தைகளுக்கான ஒரு பாதுகாப்போடு இல்லை.
ம் ம்
அதுதானே ஓசூரில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடந்துச்சு. நான் என்எஸ்எஸ் சொல்லி கொடுக்குறேன்னு ஒரு போலி என்எஸ்எஸ் முகாம் நடத்துகிற ஒரு நபர் வந்தார், அவரும் இறந்தார், அவங்க அப்பா இறந்தார்.
ம்
அந்த பிரச்சனையில் என்ன மீண்டும் நடவடிக்கை என்ன?
ம்
எத்தனை குழந்தைகள் பாதிக்கப்பட்டாங்க? அப்போது இந்த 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 தனியார் பள்ளிகள் எல்லாம் மோசம்னு சொல்லலை, ஆனால் சில பள்ளிகளில் ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த பள்ளிக்கூடங்களில் மாணவிகளுடைய பாதுகாப்பு முக்கியத்துவத்துக்கு தமிழ்நாடு அரசு என்ன செய்யுது?
ம் இல்லை, இப்போ இதுக்கு தான் வந்து சட்டப்பேரவையில் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து இரண்டு சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து முக்கியமான பல அறிவிப்புகள் வந்து வெளியாகிருக்கு. சிறுமிகளை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கக்கூடியவர்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அதோட வந்து ஏழு தனி சிறப்பு நீதிமன்றங்கள் வந்து உருவாக்கப்படும் என்பது போல அறிவிப்புகள்லாம் வந்து கொடுத்துருக்காரு. இது போதுமானதா இல்லையா உங்களுக்கு இந்த அறிவிப்புகள்?
இது ஏற்கனவே சட்டத்தில் இருக்கிறது தானே. இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறது வந்து இப்போ ஒரு பெண்ணை ஃபாலோ பண்ணி தொ பின்தொடர்றாங்கன்னா ஏற்கனவே அவங்களுக்கு தண்டனையே இல்லாமல் இருந்தது. இப்போ முதல் கட்டம் அஞ்சு வருஷம், அதுக்கடுத்து ஏழு வருஷம், இப்படி எல்லாத்துலேயும் தண்டனை கூடியிருக்கு.
ம்
வெறும் தண்டனையும் ஆண்டுகள் எண்ணிக்கையும் மட்டுமே குற்றத்தை தடுத்து நிறுத்த முடியலையே.
இல்லை, வேற என்ன செய்யணுங்கிறீங்க?
இந்த சமூக அமைப்பு நுகர்வு பொருளில் எங்கேயோ போயிட்டு இருக்குதுங்க.
போதைப் பொருள், போதை கலாச்சாரம்ங்கிறது வந்துருச்சு. ஒரு மூணு வயசு குழந்தைய ஒரு பெண்ணா பார்க்குற ஒரு குற்ற சிந்தனை தனிநபருக்கு வருதுன்னா அதுக்கான அடித்தளம் என்ன? சமூகத்தினுடைய அடித்தளம் என்ன? அப்போ ஆணாதிக்க சிந்தனை, பெண்ணை வந்து ஒரு நுகர்வு பா பொருளாக பார்க்கக்கூடிய அந்த நுகர்வு வெறி என்பது இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் அது நடந்துகிட்டே இருக்கு.
அதுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்.
அது இந்த குற்றத்தை அதாவது இல்லை, நான் நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் கிராமங்கள்ல கிராமங்கள்ல நடக்குது.
அல்ல ம- மா- ஒரு இளைஞர்கள் மத்தியில் இல்லை சமூக ரீதியான மாற்றம் வரணும்.
அண்ணா யூனிவர்சிட்டி என்ன, ஆளுநருடைய சட்டமன்றத்தில் ஒரு எம்எல்ஏ கரெக்டாக தான் கேட்டிருக்காரு.
ம்
ஒரு ஆளுநருடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் நீங்கள் வச்சுருக்கிறீங்க, துணைவேந்தரை கூட நியமிக்க முடியாது.
ம்
முதல்ல தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இல்லை மாநில அரசுகளுக்கே அதிகாரம் இல்லைன்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க.
ம்
அப்போ நேரடியாக ஆளுநருடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியில் இதெல்லாம் தான் சந்தேகமாக இருக்குது.
ம்
ஏங்க, ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதனுடைய பின்னணி முழுசும் வரணுமா இல்லையா?
அப்போ அந்த கேள்வி நியாயம் தானே? நீங்கள் இப்போ எதிர்கட்சிகள் வந்து நீங்கள் ஆளுநரை குறை சொல்கிறீங்க, ஆனால் இதில் நிறைய சந்தேகம் இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில்?
ஆமா, இது வந்து யூனிவர்சிட்டி.
ஆனால் கேமராக்கள் இல்லைங்கிறாங்க, ஆனால் கேமராக்கள் இருக்குதுன்றாங்க. இப்போ மாற்றி மாற்றி வந்து சொல்லப்படக்கூடிய கருத்துக்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க?
ஆமா,
நீங்கள் வந்து அரசு ஒரு பக்கம் விளக்கம் கொடுக்கிறது, எதிர்கட்சியோட குற்றச்சாட்டுகள் வந்து தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டே இருக்கிறாங்க. இங்கே அப்போ எங்கேயோ தவறு இருக்குன்னா அது யாருமே நேரடியாக நீங்கள் சொல்கிறீங்க, ஆளுநரா அல்லது அரசாங்கமா?
அதாவது ஆளுநரோ அரசாங்கமோ இதுல வந்து என்ன அரசியல் தான் பின்னணியில இருக்குதா என்ன வருங்கிறது நமக்கு தெரியல.
ம்
சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வந்து யாரு காட்டணும்? காவல்துறை தானே காட்டணும்.
ம்
ஏன் காவல்துறை மறுக்கிறாங்க? முதல் தகவல் அறிக்கை வெளியாகுது, அதுக்கு வந்து சிஸ்டத்தில் கோளாறு, அதுக்கு தேசிய அந்த சென்டரே வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
அப்படின்னாக்கா அது உட்பட நம்ம பரிசீலனை பண்ணணுமா இல்லையா? எப்படி அவங்க வந்து நாமா எங்களுடைய இயந்திரம் தான் கோளாறு ஆயிருச்சு, எங்களுடைய சிஸ்டத்தில் தான் கோளாறுன்னு அவங்க ஒத்துக்கிட்டு மேலே டெல்லியில் இருப்பாங்களாமா?
ம்
அப்போ என்ன நடந்துச்சு யூனிவர்சிட்டிக்குள்ளே, என்ன நடந்தது அப்படின்னா இது முழு விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரணுமா இல்லையா?
ம் ம்
இதில் பாரபட்சம் கூடாது. இவங்க என்ன சொல்கிறாங்க, அதிமுக பாஜக அவர் வந்து திமுக உறுப்பினர் அதனால பாதுகாக்கிறாங்கன்னு இவங்க கத்துறாங்க.
ம்
அவங்க என்ன சொல்றாங்க, யாராக இருந்தாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு அவரு முதலமைச்சர் சொல்றாரு.
ம்
ஆனா பாதிக்கப்பட்ட பொண்ணு யாரு?
ம் இல்லை, இப்போ இவங்க அவர் யார் அந்த சார்னு ஒரு அட்டையை தூக்கிட்டு வராங்க, இவங்க வந்து இவன் தான் அந்த சார்னு சொல்லிட்டு இன்னொரு அட்டையை காட்டுறாங்க. இப்போ இப்படியே போயிட்டுருக்கு சட்டப்பேரவைக்குள்ளே வந்து சட்டப்பேரவை வளாகத்திலலாம் வந்து ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி இப்போ நீதிமன்றமே வந்து ஒரு சிறப்பு குழு வந்து நியமித்து விசாரணை போயிட்டுருக்கு, விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது, உறுதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவிக்கிறார். இப்போ இதை தாண்டி வந்து இந்த இந்த விஷயத்தில் இந்த அரசால் என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? துரிதமாக வந்து செயல்பட்டிருக்காங்க, மறுநாளே வந்து கைது பண்ணப்பட்டிருக்காங்க. வேறு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ அரசாங்கம் வந்து குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி காவல்துறைக்கு தானே தெரியணும்.
ம்
குற்றவாளி குற்றத்தை ஒப்புத்துக்கு ஒப்பு அவர்கிட்ட வாக்குமூலம் வாங்கியிருப்பாங்க இல்லையா?
ம்
அந்த விவரங்கள் நமக்கு தெரியவே இல்லை. ஒன்று. ரெண்டாவது வந்து அங்கே வந்து சிசிடிவி அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்கும், அது யார் பார்த்தது என்ன விவரங்கிறது நமக்கு தெரியவே இல்லை.
ஒன்று. இன்னொன்று, சம்மந்தப்பட்ட மாணவி சீன்லேயே இல்லை, அவங்கள கொண்டு வந்து நிறுத்த வேண்டாம். ஆனால் அவங்க என்ன கருதுறாங்க, இவ்வளோ பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு, அவங்க எங்கே இருக்கிறாங்க, என்ன யாருக்கும் தெரியலை. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ சமூகத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர் வெளியில் வந்து சமூகத்திற்கு முன்னாடி நிற்கிறதுல ஒன்றும் தவறெல்லாம் இல்லை.
ம்
ஆனால் அந்த மாணவி ஒருவேளை அவருடைய எதிர்காலம் கருதி கூட அப்படி இருக்கலாம். பட் இதெல்லாமே எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உண்மை அப்படியே இருக்குது, ஆனால் அது மறைஞ்சிருக்கு.
ம்
அப்போது இதை வெளிப்படுத்துகிற இடத்துல, கொண்டு வர்ற இடத்துல நானும் இல்லை, நீங்களும் இல்லை, அரசு தான் இருக்குது.
ம்
அரசு நினைத்தால் அந்த குற்றத்தை செய்தவர்கள் யார் பின்னணியில் இருந்தாங்கிறத வெளியில் கொண்டு வர முடியும்.
ம்
உறுதியாக அரசாங்கத்தினால முடியும். அதிகாரம் அவங்க க கையில் தானே இருக்குது. அப்போது அரசாங்கத்தை தான் நம்ம கேட்க முடியும். அப்படி தான் நம்ம கேட்குறோம்.
ம் இப்போ
ஆகவே தான் நான் கேட்குறேன், அவங்க சொல்கிற அவங்க வாய்ஸ் அவங்க டோன் வேற. ஆனால் பெண்கள் அமைப்பும் பெண்களும் பேசக்கூடிய வலியுறுத்தக்கூடிய பிரச்சனைகளை தமிழ்நாடு அரசு, திமுக அரசு இன்னும் கவனமாக கேட்டு அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறத எங்களுடைய வேண்டுகோளாக நாங்கள் முன்வைக்கிறோம்.
ம் இல்லை இல்லை வேண்டுகோளாக அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாலும் கூட ஒரு தோழமை கட்சி அப்படிங்கிற அடிப்படையில் வந்து ஒரு நெருக்கடி ஏற்படுகிறது அரசாங்கத்திற்கு என்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து சொன்னாங்க, ஒரு அறிவிக்கப்படாத ஒரு நெருக்கடி நிலை என்பது போன்ற ஒரு விமர்சனம் வந்து முன்வைக்கப்பட்டது. இன்றைக்கி நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க, அரசு நடவடிக்கை எடுக்க எடுத்துக்கொண்டிருப்பதாக சொல்கிறது. இதை கூட உங்களுடைய தோழமை கட்சி ஆட்சியில் இருக்கிறது, அது கூட்டணியில் வந்து வேறு விதமான ஒரு சர்ச்சைக்கு உண்டாக்காதா? இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறீங்களே ஒரு ஆளக்கூடிய கட்சிக்கு.
இது நாங்கள் வந்து கூட்டணி அரசாங்கமெல்லாம் இல்லைங்க.
ம் இல்லை, கூட்டணி அரசாங்கம் இல்லை, உங்களுடைய கூட்டணியோடு தான் அவங்க வந்து தேர்தலில் போட்டிக்கிட்டாங்க, வெற்றி பெற்றாங்க, நீங்களும் வெற்றி பெற்றிருக்கீங்க.
அவங்களும் அதாவது திமுக இந்த அரசாங்கத்திற்கு தலைமை தாங்கி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம்தான். ரெண்டாயிரத்தி ஆறுலையே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரும்பான்மை இல்லை.
ம்
ஆனால் நாங்கள் கூட்டணி கட்சிகள் தான் வெளியில் இருந்தோம். அவங்களும் நீங்கள் தான் ஆதரிக்கிறீங்கன்னு சொல்லலை, நாங்களும் நாங்கள் தான் ஆதரிக்கணும்லாம் சொல்லலை.
ம்
ஆட்டோமேட்டிக்காக அது போச்சு. ஆனால் அதிமுக தான் வந்து மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசுன்னே அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி நாங்கள் பார்க்கவே இல்லை. அது ஒரு அரசாங்கம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் முறையில் தான் பார்க்குறோம். ஆகவே அங்கே அதிகாரத்தில் தலைமையிடத்தில் இருக்கிறது திமுக தான். தோழமை கட்சிகள் எல்லாம் அதிகாரத்துக்குள்ளே எல்லாம் இல்லை.
ம்
ஆனால் நாங்கள் வந்து திமுகவை மதச்சார்பற்ற இந்த அணிக்கு அவங்க தலைமை தாங்கி இருக்கிறாங்க. இன்றைக்கி தமிழ் இன்னைக்கு யூஜிசி அந்த இதெல்லாம் பார்த்தீங்களா இல்லை, எப்படி ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்குன்னு சொல்லி அவங்க இன்றைக்கு கல்வியிலே அனைத்து உரிமைகளையும் பறித்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமை, தேசிய கல்விக் கொள்கையை திணிக்கிறாங்க.
ம்
ஒவ்வொரு மாநில அரசுலையும் திணிக்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் தீவிரமாக திணிக்கிறாங்க. இதையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு.
ம்
நிதி பற்றாக்குறை இதெல்லாமே இருக்குது. ஆகவே இதை அரசு திமுக அரசாங்கம் எதிர்த்து ஃபைட் பண்ணுறாங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை.
ம்
அந்த போராட்டம் அவங்கனால அவங்க மட்டுமே நடத்தி ஒன்றும் தீர்வு வாங்க முடியாது. நாங்கள் எல்லா கட்சிகளும் கூட இருக்கிறோம்.
ஏற்கனவே சாம்சங் போராட்டத்தில் கூட ஒரு நெருக்கடி ஏற்பட்டதாக சொல்லப்படுது திமுக அரசுக்கு. இப்போ தொடர்ச்சியாக வந்து ஒரு விமர்சனங்களை வந்து அரசு மீதையும் வந்து கொடுக்கும் பொழுது ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இந்த கூட்டணியே வந்து சிதைந்து போகக்கூடிய கூட்டணி, நெல்லிக்காய் முட்டை போல் வந்து சிதறி போயிடும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த கூட்டணி கட்சிகள்லாம் வெளியே போயிடும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் விமர்சிக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
அது விமர்சிக்கிறதெல்லாம் யாருன்னா பாஜக அதிமுக தாங்க.
ம்
பாருங்க இந்த கூட்டணி சிதறப்போகுது சிதறப்போகுது அப்படின்னு சொல்லி அவங்க என்னாங்க.
இந்தியா முழுசு இருக்கிற நிலைமை, இவ்வளோ நிலைமைகளை பார்த்துட்டு மக்களே கவனமாக இருக்கும்போது கூட்டணி கட்சிகள் கவனமாக இருக்க மாட்டாங்களா?
ம்
ஆகவே கொள்கை என்று வருகிற பொழுது ஒரு மத பாஜக ஒன்றிய அரசு இன்னைக்கு எப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் முதலமைச்சர்ல இருந்து சகலரையும் கைது பண்ணி உள்ளே வச்சுக்கிட்டு இருக்க ஒரு அரசாங்கமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் நமக்கு நெருக்கடியாக இருக்குது. ஆளுநர் வந்து வந்தோடனே வெளிநடப்பு பண்ணிட்டு போயிட்டார். இதெல்லாம் புதிய மரபுகளை அவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆகவே பாஜக ஆர்எஸ்எஸ் இந்த தத்துவங்களை அவங்களுடைய நடவடிக்கையை எதிர்க்கிறதுல தீவிரமாக இருப்போம்.
ம்
இந்த கூட்டணி கட்சி மட்டுமல்ல, இன்னும் இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகள், பல்வேறு குழுக்கள் இருக்காங்க, சிந்தனையாளர்கள் இருக்காங்க, இவங்களெல்லாம் ஒன்றாக்கி தான் நம்ம பயிட்டுங்கிறத நடத்துகிறோம். அப்படி நடத்துனதுனால தான் கடந்த மூணு நான்கு தேர்தலில் வெற்றி பெறுது.
ம் ம்
ஆகவே இது வந்து ஒரு இப்போ சிபிஎம்மும் இருக்கிறதுனால தான் அல்லது விமர்சிக்க அப்படி பார்க்க வேண்டாம். எல்லாரும் சேர்ந்து நடத்தின போராட்டத்துக்கு திமுக தலைமை வகிச்சது, அதனுடைய வெற்றி தான் அது. அது ஒரு தத்துவார்த்த ரீதியாக ஒரு அரசியல் புரிதல் என்பது மக்களுக்கு கொண்டு போய் நம்ம சேர்த்துருக்கிறோம்.
ம்
அது தனி.
ம்
அந்த போராட்டம் தொடரும், அந்த தோழமையும் தொடரும்.
ம்
இது மாநில அரசுக்கு கீழே நடக்கிற பிரச்சனைகளுங்க.
இல்லை, இந்த புரிதல் வந்து இந்த புரிதல் திமுக தலைமைக்கு இருக்கிறதா?
பெண்களுக்கும்
அது முதல்வர் அவர்கள் இதை புரிஞ்சுக்கிறாங்களா?
எது
இந்த உங்களுடைய இதை நெருக்கடியாக பார்க்குறாங்களா? உங்களுடைய போராட்ட குணம் இதுதான், இந்த க நோக்கம் அதுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்களா?
இல்லை, அது நீங்கள் தான் அவங்கக்கிட்ட கேட்கணும். இப்படி நாங்கள் வந்து பெண்கள் அமைப்பெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் முதலமைச்சர் வந்து இப்படி ஒரு விமர்சனம் வருது என்ன நினைக்கிறீங்கன்னு நீங்கள் தான் கேட்டுக்க முடியும்.
ம்
நான் வந்து முதலமைச்சர் எடுக்கிற நட இப்போ நேற்று வந்து அந்த தண்டனைக்கான ஆண்டுகள்லாம் அறிவிச்சிருக்காரு.
ம் ம்
அப்போது நம்ம மாத சங்க அமைப்புகள் இந்த போராட்டத்தை அறிவித்த உடனே அது சம்பந்தமான ஒரு கவனத்தில் இருந்து தான் அவங்க வந்து அதை அறிவிச்சிருக்கிறாங்க. ஆகவே இந்த நடவடிக்கையில் நம்ம விரிவுபடுத்தணும்னு சொல்கிறோம்.
ம்
இப்போ என்னென்னா, அரசாங்க சார்பாக நிறைய புத்தக கண்காட்சி நடக்குது.
ம் ம்
அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசுகிற பேச்சாளர்கள் நல்ல நல்ல பேச்சாளர்கள் தான். ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்துலேருந்து எல்லாம் பேசுகிறாங்களே தவிர ஒரு பெண்ணுக்கு நடக்கிற பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்களா, பெண்ணுரிமை என்னன்னு பேசுகிறாங்களா?
ம்
இல்லை.
ம்
அங்கே பெண் பேச்சாளர்களும் போகிறாங்க, ஆனால் அவங்க இன்னொரு சப்ஜெக்டில் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது இன்னைக்கு இல்லை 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 சமூகத்தில் எது கல்வியாக கொடுக்கணும்?
இல்லை, எல்லா இடத்துலையும் இதே பேச முடியுமா என்ன? ம்
இன்னைக்கு வந்து பெண் பெண்ணை ஒரு நுகர்வு பொருளாக பார்க்குற அந்த சமூகம் வந்துருச்சுல. அப்போ பெண்ணை நீ எப்படி பார்க்கணும்? கல்வியில் அது கொண்டு வரணும், குடும்பங்களில் அது கொண்டு வரணும், காவல்துறைக்கு அந்த பயிற்சி கொடுக்கணும்.
ம்
ஒவ்வொரு அரசினுடைய ஐம்பத்தி நாலு துறை இருக்கு. ஐம்பத்தி நாலு துறைக்கும் பெண் அடிமைத்தனம் ஏன் உருவானது, பெண்ணை எப்படி பார்க்கணும், பெண் அதிகாரியா இருந்தா கூட கேலியும் கிண்டலும் பண்ணா என்ன பண்ண முடியும்?
ம் இல்லை, இப்போ எழுபத்தி ரெண்டு வயசு ஒரு முதியவர் வந்து ஒரு இருபத்தாறு வயசு ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் பேசுகிறாரு, சீமான் அவர்கள் பேசுகிறாரு.
அப்படித்தானே சமூகம் இருக்கு.
இப்போ இதை வந்து ஒரு பெண்ணிய சிந்தனையோட நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது எப்படி சார் பொத்தாம் பொதுவாக எப்படி அது அது தவறுன்னு சொல்ல முடியும்?
அதாவது நாம் தமிழருங்கிற பேருக்கேற்ப அவங்க வந்து கட்சியை தலைமை தாங்கி வழி நடத்துகிறாராங்கிற ஒரு பெரிய கேள்வி வருது.
ம்
வந்து இதெல்லாம் தேவையில்லாமல் வந்து periyar அவர்களை இப்போ
இல்லை, periyar விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவரா என்ன? விமர்சிக்கவே கூடாதா?
விமர்சனம் செய்யலாம்.
ம்
ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அஜெண்டா என்ன? தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்ன?
ம்
கல்வியில வந்து ஒன்றிய பாஜக அரசு தலையீடு செய்து ஆளுநர் அவருக்கு என்ன அவருக்கு என்ன பொறுப்பு இல்லையா?
இல்லை, அதை நீங்கள் பேசுங்க. அதாவது அவரும் அதை தான் பேசணும்னு நீங்கள் எப்படி எதிர்பார்க்க முடியும்? இல்லை, அவர் அவர் என்ன பேசணும் நீங்கள் எப்படி தீர்மானிக்க இல்லை, அவர் என்ன பேசணும்னு நீங்கள் எப்படி தீர்மானிக்க முடியும்?
அவருக்கு என்ன பொறுப்பு இல்லையா? இல்ல அவருக்கு என்ன பொறுப்பு இல்லையா? அவர் ஏன் இல்லை பெரியாரை பற்றி இல்லை இல்லை அவர் தீர்மானிக்க முடியாது. அவர் என்ன பேசுவதற்கும் அவர் கருத்துரிமை இருக்கு.
ம் ம்
ஆனா ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், நான் இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி, நான் என்ன பேசினாலும் அது என் சுதந்திரம் நான் எடுத்துக்க முடியுமா?
ம்
என்னுடைய அமைப்பு என்னை கட்டுப்படுத்தாதா?
ம்
என்னை பார்க்குற மக்கள் கட்டுப்படுத்த மாட்டாங்களா? இந்த மக்களும் கட்சி அமைப்பும் வெவ்வேறா திசையில வேற தீவுகளா இருக்காங்களா?
இல்லை, நீங்கள் நீங்கள் பாஜக சித்தாந்தத்தை வலுவாக எதிர்ப்பது போல அவர் திராவிட சித்தாந்தத்தை வலுவாக எதிர்க்கிறாரு.
நான் யாருக்காக பேசுறேன்? அவர் திராவிட சித்தாந்த தனி மனித அந்த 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 வெறுப்பு அரசியல் எதுக்குன்னு நாங்கள் கேட்குறோம். இப்போ periyar periyar பின் அதாவது எல்லாருமே பெரியாருடைய சீடர்கள், எல்லாருமே periyar கருத்தை சித்தாந்தத்தை ஏற்று ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு இல்லை இல்லையா?
ம் ம் ம்
தமிழ்நாடு எல்லாமே இருக்குது, எல்லா வீடுகள்லையும் ஆன்மீகமும் இருக்குது, அறிவியல் பூர்வமான கருத்துக்கள் எல்லாமே இருக்கு, கலந்துதானே இருக்குது. ஆனால் எல்லா வீடுகளையும் பெண் குழந்தைகளை படிக்க வச்சோமா இல்லையா?
ம்
ஒரு காலத்தில் பெண்ணுக்கு படிப்பே இல்லை இல்லை.
ம்
பெரியாரெல்லாம் பேசுனதுனால தானுங்க இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு பிள்ளைய படிக்க வைக்கிறேன், என் பொண்ணை படிக்க கட்டாயம் நான் படிக்க வைப்பேன், வீட்டை விற்று கூட நான் படிக்க வைப்பேன்னு பேசுகிற ஒரு பிள்ளையாருக்கு வேணா பக்தராக இருப்பார். ஆனால் பெரியாருடைய கருத்தை தானே ஏற்றுக்கிட்டாரு.
ம் ம்
அப்படிப்பட்ட பெரியாரை சில பேருக்கு சில கருத்துக்கள் பிடிக்கும், பிடிக்காம கூட இருக்கும். ஆனால் அது வந்து இவருக்கு எது பிடிக்கலையோ அதை சம் சமூக வெளியில சொல்லுவதும் என்பதும் அவர் பேசாத கருத்துக்களை இல்லை
இல்லை, அவருக்கு என்ன அஜெண்டா இருக்க முடியும்? அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்எஸ்எஸும் பாஜகவும் பின்னணியில் இருந்து கொண்டு இயக்குகிறது, அவருடைய ஒரு புதிய முகமாக வந்து சீமானை முன்னிறுத்துகிறது என்பது போல வந்து ஒரு பார்வையை சொல்கிறாங்க. அதை நீங்கள் அப்படியே பார்க்குறீங்களா?
இல்லை இப்போ அவர் வந்து
ஏன்னா வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அதை வந்து அதை ஆதரவு தெரிவிக்கிறார் அவர் கருத்துக்கு. அதில் அந்த சந்தேகம் வருதான்னு கேட்குறேன் உங்களுக்கு.
ஆமாம் சந்தேகம் இல்லை.
ம்
இப்போ அவருடைய periyar அவர்களை பற்றி வேற எது பேசியிருந்தாலும் அவருடைய கருத்துக்கள்ல மாற்று கருத்துக்கள் எல்லா இயக்கங்களுக்கும் எல்லா காலங்க அவரும் வந்து என்னுடைய எல்லா கருத்தையும் நீங்கள் ஏற்றுக்கணும், உனக்கு சரி என்று பகுத்தாய்வு செய்து சரி என்றால் ஏற்றுக்கொள், இல்லை என்றால் விடுன்னு தான் அவர் சொல்லியிருந்தார்.
ம்
ஒன்றும் கட்டாயப்படுத்தலையே யாரும்.
ம்
ஆகவே வந்து அவருடைய கொள்கை உங்களுக்கு பிடிக்கலைன்னா விட்டுருங்க, அதை நாகரிகமாக விமர்சனம் செய்வுங்க, அதுக்கெல்லாம் யாருமே மறுப்பு சொல்லலை. ஆனால் இப்போ வந்து அவர் வந்து இப்படி பேசினார், அவங்க வந்து திராவிடர் அவர் பே அப்படிப்பட்ட உரையோ மற்றதோ இல்லை என்பது அவங்க நிரூபிச்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இதை ஏன் கிளப்பணுங்கிற சந்தேகம் ஒன்று.
அவரோட ஆதாரமும் இருக்கிற மாதிரி தெரியல.
இப்போ அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, ஈசா யோகா மையம் ஓடிட்டு இருக்குது, கல்வி பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, விலைவாசி உயர்வு கடுமையாக இருக்குது. இல்லை, நாம் தமிழருக்கெல்லாம் விலைவாசி உயர்வெல்லாம் சம்மந்தமே இல்லை போல இருக்குது.
ம்
அப்போது பாஜக அரசாங்கம் எது செய்தாலும் அதை பற்றி கேட்ப, அப்படி கேட்கல அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே நான் கேட்டனே அப்படின்னு அவர் பணியில் ஆரம்பிப்பார்.
ம்
அது அவருடைய உரிமை. ஆனால் periyar அவர்களை இந்த அளவுக்கு இழிவுபடுத்துவதை தமிழ்நாட்டு மக்கள் யாருமே ஏற்றுக்கல.
இல்லை, அதுக்கு என்ன உள்நோக்கு இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஏற்கனவே கேள்வி கேட்டேன், அந்த மாதிரி அவங்களோட அஜெண்டாவாக இருக்குமா ஆர்எஸ்எஸ் பாஜக பின்புலத்தை இருந்து இயக்குகிறதான்னு கேட்குறேன். அதில் உங்களுக்கு ஏதாவது ஒத்த கருத்து இருக்கா?
இல்லை, இது எல்லாமே
இல்லை வேறு என்ன அஜெண்டா? ஒன்று இந்த திமுகவை எதிர்ப்பு மட்டுமே இதுக்கு முக்கிய காரணமாக இருக்க முடியுமா?
ஆமாம், இது போன்ற ஒரு ஒரு அதாவது திராவிட சித்தாந்தங்களில் அவருக்கு உடன்பாடு இருக்கிறது, உடன்பாடு இல்லாததுங்கிறது இருக்கும்.
ம்
நம்ம அதுக்குள்ளே போகலை. ஆனால் இதையே இந்த நேரத்தில் வெளிப்படுத்துறாரு. அப்போ ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய கருத்துக்களை தமிழ்நாட்டில் நேரடியாக இல்லாமல் இன்னொரு வகையில் கொண்டுட்டு போகிறாங்க.
திசை திருப்பதுக்காக ப பயன்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறீங்க? ம் ம்
அதுக்கு நாம் தமிழர் அமைப்பையும் பாஜக ஆர்எஸ்எஸ் பயன்படுத்தும் பயன்படுத்துகிறது அப்படிங்கிற அந்த விமர்சனம் இருக்குல்ல, அது தமிழ்நாடு முழுசும் பரவி இருக்கு.
ம் ம் இல்லை, அதை நீங்கள் சொல்கிறீங்களான்னு கேட்குறேன் அந்த விமர்சனத்தை.
அப்புறம் நான் தானே சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்குது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி குற்றச்சாட்டும் அதுதான். அவர் பாஜகவுடைய முகமாக இருக்கிறார்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் இல்லைங்க, நீங்க தமிழ்நாட்டில் மற்றவங்ககிட்டையும் நீங்க பேசி பாருங்க, இந்த கருத்து எங்கிருந்து வருது?
சீமான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய முகமாக இருக்கிறார்.
அதாவது மக்கள் பிரச்சனையை பேசட்டும்.
ம்
நாம் தமிழருங்கிறது ஒரு அரசியல் கட்சி, மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, அதை பத்தி பேசட்டும்.
ம்
ஆனா இன்னொரு காலத்துல போய் ஒரு தலைவரை வந்து இந்த அளவுக்கு பேசினாக்கா அது மடைமாற்றம் செய்வதுதான்.
ம்
அப்ப இவர் யாருக்காக குரல் கொடுக்கிறார், யாருக்காக பேசுறார் அப்படின்னாக்கா இங்கு பாஜக ஆர்எஸ்எஸ் செல்லுபடியாகாத ஒரு அமைப்பா இருக்கு.
ம்
அப்போ அது தன்னுடைய கருத்துக்களை வேற வகையில், இப்போ ஆளுநர் கவர்னர், எந்த கவர்னரா வெளிநடப்பு பண்ணி போயிருக்காரா? அவர் வெளிநடப்பு பண்ணிட்டு போறாரு.
ம்
இவர் ஒரு கட்சியிலிருந்து பேசுறாரு, எது எது வேணாலும் பேசலாம். இப்போ கல்விக்கு பிரச்சனை இருக்கு, ஒரு ஒன்றிய அரசை கேட்கலாம், அல்லது மாநில அரசுக்கிட்டே நீங்க கோரிக்கை வைங்க, அல்லது விமர்சனம் பண்ணுங்க. ஆனா ஏன் பெரியாரை கொண்டு வந்து முன்னிறுத்துறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு நோக்கம் இல்லாமல் எப்படி இருக்கும்?
ம்
அதுதானே மக்கள் பேசுறாங்க. அவங்க பேசுறத கேட்டுதான் நான் சொல்றேன்.
இப்போ விஜய் அவர்களுடைய அரசியல் வருகைக்கு பிறகு வந்து நாம் தமிழர் கட்சி பலவீனப்பட்டு விட்டது, அதை சமாளிப்பதற்காகத்தான் வந்து இந்த மாதிரி விமர்சனத்துக்கு உள்ளாகிறாரு அப்படிங்கிற மாதிரியே ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த கருத்துக்களுக்குள்ள நான் போகலை. அவர் வந்து தவெகவை விஜய் உருவாக்கி இருக்கிறாரு, இன்னும் பல்வேறு நபர்கள் வந்து உருவாக்கலாம், செய்யலாம். தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலையில் இந்த வாக்குகளை பிரிப்பதற்காக, இந்த ஒற்றுமையை சிதறடிப்பதற்காக பல்வேறு அரசியல் கட்சிகள்லாம் வரும் செய்யும்.
ம்
அதில் மடைமாற்றம் செய்வதற்காகவும் இருக்கலாம். அது அதுக்குள்ளே நான் தனிப்பட்ட முறையில் நான் போகணும்னு இல்லை. எங்கள் கட்சியில் அப்படியெல்லாம் நாங்கள் பரிசீலிக்க பரிசீலிக்கவும் இல்லை.
ம்
இதுக்கான எதிர்வினை தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்குற பொழுது கடுமையாக இருக்குது.
ம்
பெரியாரை போய் இப்படி பேசுவதுங்கிறது ரொம்ப அபத்தமானது, இப்படி பேசியிருக்க கூடாதுங்கிற கருத்து பரவலாக எல்லா பக்கமும் அது இருக்குது. ஆகவே அதிலிருந்து தான் நம்ம கருத்து சொல்கிறோமே தவிர இவர் அந்த தவெக வந்ததுக்காக இது மடைமாற்றம் செய்கிறதுக்காக இப்படி செய்கிறாரு வைக்கிறாருங்கிற அந்த கருத்துக்குள்ளேயோ அந்த விமர்சனத்துக்குள்ளேயோ நம்ம சிபிஎம் வந்து அப்படிலாம் நாங்கள் ஆய்வும் பண்ணலை, அது தேவையும் இல்லை.
நல்லதுங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க. வசந்த் தொலைக்காட்சி சார்பில் நன்றி.
ரொம்ப நன்றி.
கேள்வி களம்.